மாயே மாயே விஷ்ணுமயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவர்களாலும் தொடர்ந்து Aanmeegam சார்ந்த சோழி பிரசனத்தை தொடர்ந்து சொல்லி வருகிறேன். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு, ஒரு அருமையான நிகழ்வு என்று சொல்வேன். ஒரு சூழ்நிலை, கணவன் மனைவி இருவரும் அழகான ஒரு பெண் குழந்தை, ஏதோ ஒரு சூழ்நிலைகளாக சிலர் இழந்து விட்டார்கள், வேலையை இழந்து விட்டார்கள், சொத்து உறவு அத்தனையும் இழந்து கலங்கி நின்ற ஒரு வேலையில எங்கிட்ட பிரசன்னம் பார்க்க வந்தார்கள். அவர்களுடைய பிரசன்னம் பார்த்த பொழுது ஒரு நிகழ்வை சொன்னேன், இதை செய்து பாருங்கள், ஆயிரம் பரிகாரங்கள் செய்து விட்டோம் சாமி, எத்தனையோ நதிகளில் மூழ்கி விட்டோம் சாமி, கொடுப்பதற்கு எங்களிடம் எதுவுமே இல்லை என்று அவர்கள் அந்த பெண் சொல்லும் பொழுது அந்த கணவன் கண்களில் விட்டார். இப்பொழுது உங்களுக்கு கொடுப்பதற்கு கூட எங்களிடம் என்ன இருக்கிறது, ஒரு நம்பிக்கையோடு வந்து விட்டோம், உங்களுடைய ஆண் மாயன் மயனை தொடர்ந்து பார்க்கின்றோம், ஒரு ஆறுதல் ஒரு நம்பிக்கை தானே குருஜி என்று சொல்ல பொழுது கவலைப்படாதீர்கள் அமர்கள் என்று சோழி பிரசனம் அவர்களுக்கு பார்த்த பொழுது நான் ஒரு எளிமையான ஒரு பரிகாரம் சொல்கிறேன். பரிகாரம் என்றோன்னா அவர்கள் பதறி விட்டாங்க, ஓ பொருள் நிறைய செலவாகுமோ அப்படிலாம் இல்லம்மா, ஒரு அருமையான ஒரு பரிகாரம், ஒரு நிகழ்வை சொல்கின்றேன். பரிகாரம் சொன்னால் மட்டும் போராது தாயே, அது அதுக்கான நிகழ்வை சொல்ல வேண்டும், அப்பதான் நம்பிக்கை வரும். ஒரு முறை கைலாயம், கைலாயத்தில் என் தந்தை சிவன் ஆழ்ந்த தியானத்தில் இருக்கின்றார். என் அன்னை அருகில் வந்து சிவனை அருகில் நெருங்குகின்றார். என் தாயின் மூச்சு காற்று என் தந்தையின் மூச்சு காற்றோடு இணைகின்றது. கண் மலர்ந்து அவர் பார்க்கின்றார். உலகையே உன்னை நினைத்து தியானத்தில் இருக்கின்றது பரம்பொருளே, நீ யாரை நினைத்து தியானத்தில் இருக்கின்றாய் என்று கேட்ட பொழுது சிரித்துக் கொண்டே சொல்கின்றார், சாதாரணமாக கேட்டுவிட்டாய் உமையே, இந்த ஒரு இது ஒரு ரகசியம், சூட்சம ரகசியம், பரம்பொருள் ரகசியம், சொல்லுங்கள் உலகமாதா, உனக்கு சொன்னாலே உலகத்திற்கு சொன்ன மாதிரி தானே என்று கூறி அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். ராம ராம ராமேதி ரவி ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே என்று கூறுகிறார். அது என் தாய் வியந்து பார்க்கிறார். ஆமாம் அம்மா, ராம ராம ராமேதி ரவி ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. எந்த நாமம், அதாவது ராமனுக்கு முன்பே ராமநாமம், எந்த நாமம் நம்மை காக்குமோ, துன்பமும் துயரமும் நம்மை துரத்தும் பொழுது, விதி நம்மை விரட்டும் பொழுது, கண்கலங்கி நிற்கும் பொழுது, ஆதரவற்ற ஒரு நிலையை அடையும் பொழுது ஒரு நாமம் காற்றடிக்கும். எல்லா மந்திரத்துக்கும் ரிஷி உண்டு, சந்தஸ் அனுஷ்டம் எல்லாமே உண்டு. ஒவ்வொரு மந்திரத்தையும் இவ்வாறு செய்ய வேண்டும் என்ற ஒரு முறை உண்டு, குரு உண்டு. ஆனால் எந்த குருவும் இல்லாமல் அவனே குருவாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரம். ராமனை நோக்கி நான் தியானத்தில் இருக்கின்றேன். விஷ்ணு சகஸ்ரநாமம் முழுமையும் சொல்ல முடியாதவர்கள் கூட ஆயிரம் நாமம் படை உடைய உடைய இந்த விஷ்ணுனுடைய நாமத்தை சொல்ல முடியாதவர்கள் கூட இதை சொன்னாலே போதுங்க.
நம்பிக்கையோடு தான் நாம் சொல்றோம். எதுவுமே ஒரு நம்பிக்கை தானே. ஒரு விதை போட்டவுடன் பழத்தை எதிர்பார்க்க முடியுமா? அந்த விதை முளைத்து அது மரமாகி செடியாகி பூத்து காத்து காய்த்து அப்புறம் தானே கனி தரும். ஒரு அது மாதிரி தாங்க இந்த மந்திரமானது மிகப்பெரிய சாப பாவங்களை நிற்கக்கூடியது. நவ கிரகங்களை நம்மை நெருங்க முடியாது. வாழ்ந்தால் இப்படி வாழ வேண்டும் என்று சொன்னது இந்த மந்திரம் என்று சொன்ன பொழுது என் தாய் வியந்து போகின்றார். எங்கு செல்கின்றீர்கள் என்று கேட்ட பொழுது, ராமன் மகாவிஷ்ணு கலியுகத்தினுடைய துன்பத்தையும் துயரத்தையும் நீக்க ராவணன் என்ற அசுரனை அழிப்பதற்கு ஒரு அற்புதமான ஒரு அவதாரம் எடுக்கின்றார். அதில் என்னுடைய பங்கும் இருக்க வேண்டும் அல்லவா, அதற்காக கிளம்புகிறேன் என்று சொன்ன பொழுது சிவனின் திருக்கரத்தை பற்றி விடுகின்றார். உங்களை பிரிந்து என்னால் இருக்க முடியுமா? உங்க உடலில் ஒரு பாதியாக இருந்தாலும் கூட என்னால் முடியாது என்று சொல்லிய பொழுது, கவலைப்படாதே, நான் முழுமையாக அங்கு அவதாரத்திலே இல்லை அம்மா, ஒரு சிறு பகுதி தானே, அந்த சிறு பகுதியா இருந்தாலும் நாங்களும் உங்களோடு வருகிறேன் என்று கூறிய பொழுது அனுமனாக அவதாரம் செய்கின்றார் சிவபெருமான். அந்த அனுமனுடைய வாளாக, அந்த அனுமனுடைய வாளாகத்தான் என் தாய் பராசக்தி அமைகின்றார். நன்றாக பார்த்துக் கொள்ளுங்கள். அதாவது ராமாயணம் கதையாக இல்லை, கற்பனையாக இல்லை, நம் வாழ்வை வளப்படுத்தக்கூடிய ஒரு ஊன்றுகோல், ஒரு நம்பிக்கை. அப்படிப்பட்ட அவதாரம் எடுக்கின்றார். அனுமனாக அவதாரம் எடுத்த அந்த அனுமனுடைய வாளாக என் தாய் பராசக்தி அது தங்கியிருக்கின்றார். சொல்லிக்கொண்டே போகிற அந்த வாளின் பெருமை. அதாவது ராவணன் அவையில அனுமனை இந்திரஜித் பிரம்மாஸ்திரத்தின் மூலமாக இழுத்து வருகின்றார். அப்பொழுது அங்கு அனுமன் உற்று பார்க்கின்றார். உயர்ந்த ஒரு ஆசனத்தில் ராவணன் உட்கார்ந்திருக்கின்றார். நின்ற ராமசீடன், ராமனுடைய பக்தன், ராமதூதுவன் நின்று கொள்வதா என்று அவர் தன்னுடைய வாளை உற்று நோக்கும் பொழுது அது ஒரு சிம்மாசனத்தை விட, அந்த ராவணன் அரியாசனத்தை விட ஒரு படி உயர்ந்து நிற்கின்றது. அதில் அமர்ந்து தருகின்றார். ஒன்றா ஆயிரம் சொல்லலாம். அந்த வாளினுடைய மகிமையை அளந்துகிட்டே போகலாம். என் தாய் பராசக்தி. அதனாலதான் கவலை வரும்போது, துன்பம் வரும்போது, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வரும்போது, கணவன் மனைவிக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வரும் பொழுது, ஒரு நல்ல நிகழ்வு நம் வாழ்வில் அமையாத பொழுது, எத்தனையோ சுப நிகழ்வுகளை தடைகள் எல்லாம் வரும்போது அனுமனுடைய வாளை சுவற்றில் வரைந்து விடுங்க. வரைந்து விட்டு ஒரு எண்ணிக்கை இருக்குங்க, நாற்பத்தெட்டு, இருபத்தி ஒன்னு, ஐம்பத்தொன்னு எண்ணிக்கையில குங்குமம். குங்குமத்தை அந்த ஆதிசக்தியாம் பராசக்தியையும் அனுமனையும் சிவனையும் தியானித்து ஒன்றாக ஒன்றாக வைத்து வரும் பொழுது அதனுடைய இறுதி பகுதி வரும் பொழுது, அந்த வாளினுடைய இறுதி பகுதி கொண்டு நாம் நினைத்த காரியங்கள் நடப்பதை இன்னைக்கு இல்லைங்க, ஆண்டுகள் பல கடந்தாலும் இன்னைக்கு கிராமப்புறங்கள்ல மட்டுமல்ல, நம்பிக்கையோடு செய்யக்கூடியது. என்னுடைய வாழ்க்கையில இந்த சோழி பிரசுரத்துல எத்தனையோ பேரை நான் சந்திச்சிருக்கேன். ஒவ்வொருவருக்கும் ஒரு கவலை, சேம் ஹார்ட் டிஃபரெண்ட் தாட்ஸ் சொல்லுவாங்க. இதயம் ஒன்றாக இருந்தாலும் போலும் ஆயிரம் கவலைகள் அலை அலையாக அழைத்துக் கொண்டிருக்கின்றது. நம்பிக்கையோடு சொல்கின்றேன், செய்து பாருங்கள். அனுமன் சிவபக்க பாருங்க, அந்த அந்த ராமனை கட்டிப்பிடிப்பது யாரு? என் தாய் சீதை தானே. அந்த ராமனை கட்டிப்பிடிப்பதற்கு தகுதியை தாய் சீதைக்கு தான். அடுத்ததாக அந்த ராமனே கட்டிப்பிடித்தது யார் என்றால் அனுமனைத்தான். இது வந்து பேதங்கள் இல்லை, விஷ்ணுவா வைணவமா சைவமா பேதம் இல்லை, வைணவமும் சைவமும் கலந்த ஒரு அற்புத வடிவம் தான் அனுமன். சனி பகவானுடைய கடுமையான பாதிப்புகள், ஏழரை சனி, அர்த்தாசம சனி, ஜென்ம சனி, பாதக சனி, கண்டக சனி என்று எத்தனையோ சனி பகவானோட வலைகள் இருந்தாலும் கூட இந்த புள்ளியை வைத்து பாருங்கள், குங்குமத்தால் வைத்து பாருங்கள். வைத்து பார்க்கும் பொழுது நவ கிரகங்களுடைய பாதிப்பு, விதியோ விடையோ நம்மை விரட்டும் பொழுது அனுமனால் காக்கப்படும். அனுமன் கவசமாக இருப்பான். அப்படிப்பட்ட இந்த அனுமனுடைய வாளுக்கு நாம் குங்குமம் வைத்து வழிபடுவது என்பதெல்லாம் ஒரு எளிய பரிகாரம் என்று சொல்வதை விட நம் பாவத்தை துடைக்கலாம், கர்மாவை வேறிருக்கலாம், நிம்மதியான ஒரு வாழ்வை அமைக்கலாம் என்று நான் அவர்களுக்கு கூறினேன். அவர்கள் அப்படியே அவர் கண்ணிலிருந்து சாறை சாறையாக வரும். சுவாமி, நீங்க ஜோதிடத்தில் சொன்னீர்களோ இல்ல குருவாக இருந்து சொன்னீர்களோ தெரியாது, என் தாய் அந்த காலத்தில் இப்படி செய்ததை பார்த்து நான் குழந்தையா இருக்கும்போது கேலி செய்திருக்கிறேன். இப்பொழுது அதை உணர்கின்றேன் சுவாமிஜி. அப்பெல்லாம் நாங்கள் உயர்ந்து இருந்தோம், செல்வ செழிப்போடு பேரும் புகழோடு இருந்தோம், இன்று இழந்து விட்டோம். எனக்கு திரும்பவும் நம்பிக்கை வருகின்றது. அந்த நம்பிக்கையின் காரணமாகத்தான் நான் நினைக்கிறேன் என்று அவர் கூறிய பொழுது இன்னொரு சின்ன நிகழ்வு சொல்லணும். ஒரு முறை பீமனுக்கு தான் தான் பலசாலி என்று ஒரு கர்வம். இது பேரே பீமன் கர்வ பங்க படலம் என்று சொல்வார்கள். அவர் வந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு அடர்ந்த வனம், ஒரு ஒற்றை பாதை, அங்கு ஒரு வயதான ஒரு குரங்கு தன் வாலை நீட்டி அங்கு அமர்ந்திருக்கின்றது. உடனே அங்க பீமன் வருகின்றான். ஏன் குரங்கே, வாளை சுருட்டி கொண்டு நான் நடந்து செல்ல வேண்டும் அப்பா, நானும் வயதானவன், அந்த வாளை நகர்த்த கூட எனக்கு சக்தி இல்லை அப்பா என்று கூறிய பொழுது, உன்னால் முடிந்தால் நீ நகர்த்தி கொண்டு நீ செல்லலாம் என்று கூறிய பொழுது அலட்சியமாக அதை பற்றி அசைக்க அசைக்கவே முடியல. ஏனால் அவன் பற்றியது என் தாயின் திருவடி அல்லவா, அந்த பத்ரகாளியுடைய திருவடி அல்லவா. முடிந்த முயற்சி பார்க்கிறார், வேர்த்து விறுவிறுத்து போய்விடுகின்றது. அப்பொழுது அவனுடைய எண்ணத்தில் தோன்றிருப்ப அமர்ந்திருப்பவர் நம்முடைய அம்சம் அல்லவா, அவருடைய அம்சம் அல்லவா, நாம் வாயுபுத்திரன் அல்லவா என்று அவர் கலங்கி அவர் பாதம் படுகிறார். பார்த்தீர்களா, வாலின் வலிமை அது மனவலி, அதாவது தேக பலம் மட்டுமல்ல, தெய்வ பலம் மட்டுமல்ல, மனோபலத்தை நாம் தரக்கூடிய, நாம் இழந்தது எதுவாக இருந்தாலும் சரிங்க, மண்ணோ பெண்ணோ பொண்ணோ அற்றையும் பெற்று தரக்கூடியது ஒரு அற்புதமான ஒரு பரிகாரம் என்று சொல்வதை விட முயற்சித்து நீங்க வைக்கின்ற ஒவ்வொரு கொக்கு குங்குமத்தினுடைய திலகமும் பொட்டும் உங்க வாழ்வை படி படியாக உயர்த்தி அந்த அஞ்சனை மைந்தன், அந்த வாயுபுத்திரன், ராமனுடைய சேவகன் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை தருவார். நான் ஏன் இதை சொல்றேன்னா, இது மகா சிவராத்திரி ஒரு காலகட்டம். இந்த காலகட்டத்தில் நீங்க வைப்பது சிறப்பு.